சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. களியானை கன்றை கணபதியை செம்பொன் ஒளியானை பாரோர்க்கு உதவும் அழியானை கண்ணுதலும் கைத்தவர்கள் கூப்புவதும் மற்ற அவன் தாழ் நல்லுதலும் நல்லோர் கடன். மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. மெய்யே உண்மை என வெவ்வினை கொடிய வினைகள் வாழ்வை வாழ்க்கையை நினைத்து உகந்து மகிழ்ந்து ஐயோ அடியேன் அலைதல் நான் பரிதாபப்பட்டு இங்கும் அங்குமாக அலைவது தகுமோ நீதியாகுமோ ஆகாது. கையோ கைகள் என்பதும் அயிலோ வேல் என்பதும் கழலோ கழல்கள் அணிந்த திருப்பாதத்தை முழுதும் முழுமையாக பூரணமாக செய்யோய் சிவந்த நிறமுடையாய் மயில் வாகனம் ஏறிய சேவகனே பராக்கிரமசாலியே. இதுதான் பொருள் அர்த்தம். சொல்லோட பொருள் இதுதான்.
மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து. இந்த வினை அப்படிங்கிறத வடமொழியில கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, அதீத கர்மான்னு மூணு இருக்கு. சஞ்சித கர்மா பிரகாரம் நமக்கு மறுபடியும் பிறப்பு ஏற்படுகிறது. இந்த பிராரப்த கர்மாவில் வாழ்ந்து அனுபவிக்க வேண்டியது. இதிலே செய்கின்ற பாவங்கள் மிஞ்சி இருந்தா அந்த பாபத்தை அனுபவிக்கக்கூடியது அதீத கர்மா. இந்த மூன்று கர்மா பொல்லாத்தது, கொடிய வினை அப்படின்னு சொல்றாங்க அருணகிரிநாதர். இந்த கொடிய வினை என்ன பண்றதுன்னா மறுபடியும் நமக்கு பிறப்பை கொடுத்துடுறது. இந்த வினையில நல்வினையே இருந்தாலும் சரி, தீவினை இருந்தாலும் சரி, ரெண்டையும் சமமா உலகத்துல பரிமாறிண்டு விட்டுட்டு போயிடணும். அதனாலதான் கிருஷ்ணார்ப்பண மஸ்து நல்ல காரியம் பண்ணும்போது அதை கிருஷ்ணருக்கும் பிரம்மார்ப்பண மஸ்துன்னு பிரம்மனுக்கும் அதை நல்லதை கொடுத்து விடுறா. நல்லதும் நமக்கு வச்சுக்க கூடாது, கெட்டதும் வச்சுக்க கூடாது. நல்வினையும் வேண்டாம், தீவினையும் வேண்டாம், ரெண்டும் இல்லாம அழிஞ்சு போய் எதுவும் தேவையில்லைன்னு ஆனா தான் அடுத்த பிறப்பு இல்லாம போகும். ஆகையினாலே அந்த அந்த விவை பயங்கரமான அந்த வெவ்வினையை, கொடுமையான அந்த வெவ்வினையினாலே ஏற்படுகின்ற இந்த வாழ்வை உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு அலையிறானா. முன்னாடியே குருடன், அந்த குருடன் நடுக்காட்டுல இருட்டுல மாட்டின்னு விட்டான் அமாவாசை ராத்திரி. ஒரு பெரிய பாழும் கிணறு, அந்த கிணறு பக்கத்துல ஒரு மரம், ஒரு சிம்மம் சத்தம் கேட்கறது, விலங்கு சத்தம் கேட்டு பயந்துன்னு ஓடி போய் அந்த மரத்து மேலே ஏறிக்கிறான். அவனுக்கு தெரியல, கண் இல்லாததுனால அந்த மரம் பிஞ்சுன்னு இருக்குன்னு அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற வேரானது ஒரு பெரிய பெருச்சாளி கடிச்சுட்டு இருக்கு. அந்த மரம் அந்த கிணத்துக்கு மேல நின்றுட்டு இருக்குனால விழுந்தா கிணத்துல விழுவான். இவன் ஏறினவன் ஒரு களையை பிடிச்சான். பனியினாலே அந்த கிளை வழுக்கி கையை பிடிச்சுக்கிட்டு கீழே கால் தொங்குறது, எந்த நேரத்திலும் விழ போவான். அந்த மரத்துக்கு மேல ரெண்டு பருந்து உட்கார்ந்துட்டு இருக்கு, எப்போ வேணா கடிக்கலான்னு, யாரை வேணா சாப்பிடலான்னு. அதுல ஒரு பெரிய மலைப்பாம்பு சுத்தின்னு இருக்கு இந்த கிணத்து வட்டத்துல. அந்த கிணத்துக்குள்ள ஒரு பெரிய முதலை இருக்கு. எப்ப விழுந்தாலும் இவனை சாப்பிடுவான். இதுதான் நம்ம வாழ்க்கை. கை தவறி விழுந்தா கீழே விழுவான். ஆனா மேல ஒரு தேன் கூடு இருந்தது. கை அந்த தேன் கூடுல பட்டா தேனியும் கடிக்கும். ஆனா அந்த தேன் கூடுல இருந்து ஒரு துளி தேன் இவன் வாயில விழுறது. இவன் குருடன், இவன் இருக்கிற இடத்த அந்த வாசனையை வச்சு நினைச்சுட்டு இருக்கான், பெரிய க ம செடிகளுக்குள்ள இருக்கும் அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கான். அந்த மரத்தை கடையை பிடிச்சுன்னு தொங்குறான். அந்த வாயில விழுந்த தேன் இனி இனிமையா இருக்கு. ஆஹா, நல்ல வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறோமே அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கானா. இதுதான் நாம செய்யறது. இந்த மாயையில என்ன நடக்கிறதுன்னு நமக்கு தெரியாது. எந்த சமயத்துல காலன் நமக்கு துணையா இருக்கான்னு வந்து எடுத்துன்னு போயிடுவோம் உயிர்னு தெரியாது. அப்படி தத்தளிக்கின்ற இந்த உயிர் அது அதை மெயின்னு நினைச்சுட்டு இருக்கோம். அந்த வாழ்வை மெயின்னு நினைச்சுட்டு இருக்கோம். அது ஒரு வெறுமனும் காயமே, இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, இது எதுக்கும் உபகாரம் இல்லாதது. அதனால இந்த ஜீவனை எடுத்து இந்த வாழ்க்கையை தாத்பல்யம் ஆக்கிக்கணும்னா என்ன பண்ணணும்னா இறைவனுடைய தாளை பணிய வேண்டும், ஆண்டவனுடைய தாளை பணிய வேண்டும். எப்படிப்பட்ட ஆண்டவன் சொல்றாரு அருணகிரிநாதர் இங்கே.
உண்மையான வாழ்வை உண்மை என்று அலைந்தால் உனக்கு தகுமோ? கைகள் அயில் கால் கழல்கள் இவை செந்நிறமாக உள்ள செய்யோன். செய்யோன்னா செவப்பா இருக்கக்கூடியவன், எல்லாமே சிகப்பா இருக்கக்கூடியவன். எப்படின்னு கேட்டா வள்ளலாம் முருகன் அள்ளி அள்ளி கொடுத்து கைகள் ஈர்ந்து சிவந்தன எம்பெருமான் இரு கரங்களேன்னு ரெண்டு கைகளும் கொடுத்து கொடுத்து சிவந்து போச்சான். என்னால் சிவந்த கைகளாம். அப்புறம் நெருப்பு போன்ற அரக்கனையும் அவனை குத்தி, அவனை அந்த வேலானது குத்தி அது அவனுடைய சிகப்பு ரத்தத்தை மேல போட்டுன்னு குளிச்சுட்டு வரலாம். அதனால அந்த செங்கை வேல் சிகப்பு, அது வேல் சிகப்பா இருக்கு, அயில் சிகப்பா இருக்கு. அந்த அந்த அவனுடைய திருவடியை சிவப்பு மலர்களாலே போட்டு அவனுடைய செங்கழல்களை திருவடிகளே சிவப்பா இருக்கக்கூடிய தாமரப்பூ போல அவனுடைய திருவடியை வணங்குகின்றோமாம். ஆகையினாலே இது மூணும் சிவப்பு. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோ. செய்யோன்னா சிவப்பா இருக்கக்கூடியவன். மயில் ஏறிய சேவகனே, சேவகன்னா எப்போது நமக்கு துணையா இருக்கக்கூடியவன், பராக்கிரமசாலி ஆகிய மயில் வாகனத்திலே வருகின்ற வெற்றிவேல் பெருமாள் நமக்கெல்லாம் என்னைக்கும் அருள் கொடுக்கக்கூடியவன். இந்த பிறவி பிணியிலே வந்து மாட்டிக்கொள்றோம். அது அருணகிரிநாதர் ஒரு பாடல்ல சொல்லியிருக்கார். இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே திருவருள் கருணை பிரபையாலே திறமென கதியை பெறுவேணும்னு பாடுறார். இதுல என்ன அர்த்தம்னா, இந்த பிறவி கடல்ல வந்து இனிமே பிறக்கக்கூடாது. அப்படி பிறந்தா உன் திருவடியை என்னைக்கு நான் மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை எவ்வளவு நேரம் இருக்கும்னா, இந்த தண்ணியில வந்து கொப்பளம் வருது, அதுல பலவிதமான கலர் வரும் நீர்க்குமழிக்கு. அது கலர் வந்தோடனே இவ்வளவு வண்ணங்கள் எல்லாம் வந்திருக்கே, ஒரு ஒரு வினாடிக்குள்ள அந்த வண்ணங்கள் எல்லாம் வெடிச்சு போயிடும். அந்த அளவாம் நம்ம உயிர். அது அருணகிரிநாதர் பேசுறார். நீர் குமழிக்கு நிகர் என்பர் யாக்கை. யாக்கம்னா சரீரம். இந்த சரீரத்தை எடுத்து வாழ்க்கை அனுபவிக்கிறோமே, இது நீர் குமழிக்கு நிகர் என்பர் யாக்கை. நில்லாது செல்வம் பார்க்கும் வந்த மின் போலும் என்பர். மின்னல் போல செல்வம் வந்துட்டு போயிடுமா, பணம் வந்துட்டு போயிடுமா அந்த வாழ்க்கையில. நில்லாது செல்வம் பார்க்கும் வந்த மின் போலும் என்பர். பசித்து வந்து ஏற்கும் அவருக்கு இட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார் வேர்க்குமரர் பால் அன்பில்லாதவர் ஞானம் மிகவும் நன்றேன்னு சொன்னா, இந்த பாட்டுல வாழ்க்கை வந்து நீர்க்குமழிக்கு நிகராக இருக்கிறது அப்படிங்கிறத அருணகிரிநாதர் எடுத்து சொல்லுகிறார். இங்க ஒரு பாட்டுல கருத்த தலை வெளிரும்புகிறோம்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டுல முருகப்பெருமானுடைய கரங்களும் அவனுடைய வேலும் சிகப்பா இருக்கிறதுக்கு ஆதாரமாக ஒரு பாட்டை சொல்றார். மரப்புலிசை வளையும் இலங்கை அரக்கர் ஒரு பதி முடி சிந்த ஒரு பது முடி சிந்த வளைத்த சிலை விஜய முகுந்தன் மருகோனே. மலர் கமல மலர்னா தாமரை மலர், கமலம்னா தாமரை மலர், மலர் கமல வடிவு, தாமரை போல வடிவு இருக்கக்கூடியது வேல். அந்த வேல் வடிவு போல கை இருக்கு முருகனுடைய கை. மலர் கமல வடிவுல செங்கை, செவப்பான கைன்னு சொல்றார். மலர் கமல வடிவுல செங்கை மட்டுமல்ல, அயிர்குமர வேல், அவன் வேலும் செகப்பா இருக்கு, வேல் அந்த மாதிரி அந்த ஆக்கிரத்திலேயே இருக்கு. அதனால மலர் கமல வடிவுல செங்கை அயிர்குமர குகை வழி வந்த மலை சிகர வடமலை நின்ற பெருமாளேன்னு ஒரு பாட்டுல அருணகிரிநாதர் விளக்கியிருக்கிறார். அவனுடைய திருவடி சிவப்பு எப்படி இருந்துதான்? பொக்க குடிலில் புகுதா வகை புண்டரீகத்திலும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள்வாய். சிவந்த கழல் வீடு, அவனுடைய செக்க சிவப்பா இருக்கான் அவனுடைய திருவடிகள். அந்த திருவடியாகிய மோட்ச வீடை எனக்கு தருவாய். பொக்க குடிலில், இந்த ஒண்ணுமில்லாத யூஸ்லெஸ் வாழ்வு மெயின்னு நினைச்சுட்டு இருக்கோமே, ஒண்ணும் இல்லாத இந்த பொக்க குடில், வெறும் காத்து அடைச்ச ஒண்ணும் இல்லாத வெறும் குடில் வீடு, கா ஒண்ணுமே இல்லாத வீடு. பொக்க குடிலில் மறுபடியும் இந்த ஆத்மா வந்து புகுதா வகை புண்டரீகத்திலும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள்வாய். சிந்து வந்து கொக்கு தரிபட்டு எரிபட்டு உதிரம் குமு குமு என கத்தி கரி உருக கரி உருக கதிர்வேல் தொட்ட கவனு கருகுன மலைகள் உதிர்ந்து போகிற அளவுக்கு சிவந்த வேலை விட்ட முருகப்பெருமானே, உன்னுடைய செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள்வாய் என்று அருணகிரிநாதர் வேண்டிக்கிறார். இந்த பாட்டுல என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பொய்யான உடம்பை நம்பி இந்த வாழ்க்கையை வீணாக்காதே, முருகனுடைய கையை அயிலை அவன் கழலை எப்பொழுதும் நினைத்து மயிலேறிய சேவகனை நினைத்தால் அவன் எப்பொழுதும் வந்து உன்னை காப்பாற்றுவான் என்பதுதான். மெய்யே எனவே வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலைய தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். நான் நான் உன் திருவடி பேணும்படி, நான் உன் திருவடி பேணும்படி இருபோதும் கருணையில் மறவாமல் உனது நாமமே புகழ்வர் பாதம் தொழ. உனது நாமமே முருகா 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 என்று உனது நாமமே புகழ்வர் பாதம் தொழ இனி நானும் நாடும்படி அருள் புரிவாயே. உனது நாமமே புகழ்வர் பாதம் தொழ இனி நானும் நாடும்படி அருள்வாயே. ஒளிர் மாமறை தொகுதி, ஒளிர் மாமறை தொகுதி சுழற்பார் துதித்து அருள உபதேசிக்க பதம், உபதேசிக்க பதம் அருள்வாயே. கருணா கடப்ப மலர் அணிவோனே முக்தி அடியேனுக்கு அருள்வாயே. முருகா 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 முக்தி அடியேனுக்கு அருள்வாயே. ஜெகஜோதி பெருமானே முக்தி அடியேனுக்கு அருள்வாயே ஜெகஜோதி பெருமானே.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
சரணம்.